அமலாக்கத்துறை அதிகாரி அசிஸ்டன்ட் டைரக்டர் போய் நீதிமன்றத்தில் ஆகாஷ் பாஸ்கரன் வழக்கில் வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கார். வேண்டுமென்று நோட்டீஸ் ஒட்டாதனா நோட்டீஸ் ஒட்டுவேன், சம்மந்தம் இல்லைன்னா இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன ஆதாரம்னா ஆதாரம் கிடையாது, நான் சொல்கிறேன் அதான் ஆதாரம். இப்படிப்பட்ட அந்த திமிர்த்தனமான போக்கு, இதற்குத்தான் தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது, மன்னிப்பு கேட்டிருக்காங்க. அரசியல் எதிரிகளை பழிவாங்கும் ஒரு அடியாள் துறை தான் அமலாக்கத்துறை. எல்லாரையும் சிறையில் அடைத்து வில்ல பிரேக் பண்ணி பாஜகவில் சேர்ந்துக்கோ. அண்ணன் செந்தில் பாலாஜியை வந்து அரெஸ்ட் பண்ணும்பொழுதும் குற்றச்சாட்டு நீதிமன்றத்திலேயே சொன்னோம், பாஜகவில் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி. இப்படி தான். ஸோ இவர்களுடைய நோக்கம் எப்படியாவது திமுக மீது சேற்றை வாரி வீச வேண்டும், தேர்தலுக்கு முன்னாடி இது மாதிரி ஏதாவது ஒரு அலிகேஷன் சொல்லி மக்களுடைய மனதை மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி பாஜக கடுந்தவம் செய்து கொண்டிருக்கிறது. தேர்தலில் இவர்களுக்கு மக்கள் தக்க பாடத்தை புகட்டுவார்கள். இந்த ஆட்சியுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, எதை நான் சொல்வேன் அப்படின்னா, இந்த 4.5 வருட ஆட்சியில் மக்கள்கிட்ட வந்து ஒரு செக்யூர்டு ஃபீலிங் இருக்குது. நமக்கு எதுவும் நடக்காது, நமக்கு என்ன நடந்தாலும் நம்மளை வந்து காப்பாற்றி கரை சேர்க்க தமிழ்நாட்டின் முதல்வர் இருக்கிறார் அப்படின்ற அந்த ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வந்து வந்துடுச்சு. முதலமைச்சருக்கு கோரிக்கை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுகிறது. ஸோ சாமானியரின் குரலை வந்து கேட்க தயாராக இருக்கிறார். அது எந்த மூலையிலிருந்து எப்படி வந்தாலும் அதை கேட்க தயாராக இருக்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர். இப்படி எந்த இடத்துலங்க யாருங்க பண்ணிட்டு இருக்கா இதை? இது வந்து நவீன மனு நீதினு சொல்லி சொல்லுவோம். மனு நீதினா அந்த மனு ஸ்மிருதி இல்லை, மனு நீதி.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமலாக்கத்துறைக்கு கடும் கண்டனங்கள். டாஸ்மார்க் முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை அந்த இணை இயக்குனர் வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார் நீதிமன்றத்தில். இப்போ இந்த நேஷனல் ஹெரால்டு கேஸில் அமலாக்கத்துறை அந்த இதை வந்து ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அதை வரவேற்றிருக்கிறாரு. மத்திய அரசினுடைய முகங்கள் வந்து அம்பலப்பட்டுக்கிட்டே இருக்கு மக்கள்கிட்ட அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. தொடர்ச்சியாக அந்த அமலாக்கத்துறை அம்பலப்படுவதும் நீதிமன்றத்தில் மன்னிப்பு கேட்பதும் ஒரு தொடர்கதையாக இருக்கு. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
முதலிலிருந்தே இந்த அமலாக்கத்துறை எப்படி பாஜகவுடைய அடியாளாக செயல்படுகிறது, பாஜக எப்படி அமலாக்கத்துறையை பயன்படுத்தி அரசியல் எதிரிகளை மட்டுமே வேட்டையாடி வருகிறது அப்படின்றத தொடர்ந்து வெளிப்படுத்தி கொண்டே வந்தோம். திரு அரவிந்த் கெஜ்ரிவால் கைதிலிருந்து மணீஷ் சிசோடியா கைது, ஹேமந்த் சோரன் கைது, இங்கே அண்ணன் செந்தில் பாலாஜி கைது, எல்லாரையும் வந்து கைது செய்து, அதாவது என்னன்னா அமலாக்கத்துறையை பொறுத்தவரை ஜாமீன் கிடைப்பதில்லை. இப்போ அமலாக்கத்துறை உங்களை கைது செஞ்சிருச்சு அப்படின்னா அதில் ஜாமீன் கிடைப்பது வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். நீதிமன்றங்கள் வந்து அந்த சட்டமே வந்து ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால எல்லாரையும் சிறையில் அடைத்து அவங்களுடைய அந்த வில்லை பிரேக் பண்ணி பாஜகவில் சேர்ந்துக்கோ. அண்ணன் செந்தில் பாலாஜியை வந்து அரெஸ்ட் பண்ணும்பொழுதும் குற்றச்சாட்டு நீதிமன்றத்திலேயே சொன்னோம், பாஜகவில் சேர்ந்துருங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி. இப்படி தான் இப்படி இந்த அமலாக்கத்துறைக்கு பயந்து பாஜகவுக்கு போனவர்களுடைய எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. அஜித் பவார்லேருந்து ஹேமந்த் பிஸ்வாஸ் சர்மா முதல் அந்த லிஸ்ட்டு வந்து is a long list. இவங்கெல்லாம் அமலாக்கத்துறைக்கு பயந்து பாஜகவிடம் போய் சரணடைந்து விட்டார்கள். இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, அரசியல் எதிரிகளுடைய மேலே களங்கத்தை கற்பிப்பது, சேற்றை வாரி இறைப்பது. இப்போ நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறீங்க அப்படின்னா பொது வாழ்க்கையில் இருக்கும்பொழுது அந்த குற்றச்சாட்டுகள் சொல்ல செய்வார்கள் அப்படின்றது மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போ இந்த வந்து ஒரு 6 மாதம் சிறையில் இருக்காங்க, ஜாமீன் மறுக்கப்படுகிறது அப்படின்னும் பொழுது அது என்னென்னா அதுவே ப்ரிஜுடிஸ் பண்ணுது. ஒருவேளை இவங்க பெரிய குற்றம் செஞ்சுட்டாங்க போல இருக்கு, அதனால தான் ஜாமீன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இந்த சைக்காலஜியை பயன்படுத்தி அரசியல் எதிரிகளை பழிவாங்கும் ஒரு அடியாள் துறை தான் அமலாக்கத்துறை. அதற்கு கிடைத்திருக்கக்கூடிய குட்டு, அதற்கு இந்த அடியாள் துறை தான் அப்படின்றதுக்கு சான்று தான் வந்து அந்த அமலாக்கத்துறை அதிகாரி அசிஸ்டன்ட் டைரக்டர் போய் நீதிமன்றத்தில் ஆகாஷ் பாஸ்கரன் வழக்கில் வந்து நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்கிறார். வேண்டுமென்றே நோட்டீஸ் ஒட்டாதனா நோட்டீஸ் ஒட்டுவேன், சம்மந்தம் இல்லைன்னா இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன ஆதாரம்னா ஆதாரம் கிடையாது, நான் சொல்கிறேன் அதான் ஆதாரம். இப்படிப்பட்ட அந்த திமிர்த்தனமான போக்கு, இதற்குத்தான் தமிழ்நாடு உயர்நீதிமன்றம் வந்து ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறது. மன்னிப்பு கேட்டிருக்காங்க. மன்னிப்பு கேட்டதுனால அது முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் இந்த நேஷ்னல் ஹெரால்ட் கேஸில் தெளிவாக சொன்னாங்க, தனியாக வந்து அமலாக்கத்துறைக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, அமலாக்கத்துறை வந்து போய் ஒரு வழக்கை எடுத்து விசாரிக்க முடியாது, ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டை எடுத்து விசாரிக்க முடியாது, எஃப்ஐஆர் போட்டிருந்தால் மட்டும்தான் அமலாக்கத்துறை விசாரிக்க முடியும் அப்படின்றது லா. அதை தாண்டி நாங்கள் இதை பேஸ் பண்ணி கம்ப்ளைண்ட்டே இல்லாமல் நாங்கள் போய் ரெய்டு பண்ணுவோம், புகார் மனுவை தாக்கல் செய்வோம் என்ன நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று விட்டது. இது அவர்களுக்கு தெரியுமா அப்படின்னா தெரியும். ஏன் செய்கிறார்கள்? திமிர், எங்களை யார் என்ன செஞ்சிட முடியும் அப்படின்ற அந்த திமிர், இதற்குத்தான் வந்து அமலாக்கத்துறை அவர்கள் பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றமே வந்து பல்வேறு வழக்குகளில் அமலாக்கத்துறையை அப்படி இது பண்ணியிருக்காங்க. உங்களுக்கெல்லாம் வந்து ஹியூமன் ரைட்ஸ்னால் என்னன்னு தெரியாதா? 15 மணி நேரம் வச்சு இன்வெஸ்டிகேட் பண்ணுறீங்களே, உங்களுடைய விசாரணையை எப்படி பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி எத்தனையோ முறை வந்து இது பண்ணிட்டு போயிடுச்சு. ஸோ எதிரிகள்னால் இப்படி தேர்தல் பத்திரங்களில் வந்து போய் பணம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா உடனே பெயிலுக்கு நோ அப்ஜெக்ஷன் சொல்கிறது. அவருக்கு முதுகு வலிங்க, ஆமாங்க ஜாமீனில் விட்டுருங்க, நீதிமன்றமே பார்த்து ஏதாவது செஞ்சால் சரிதாங்க போங்க அப்படின்னு சொல்லி அரபிந்தோ பார்மாவுடைய ஓனர் அவருக்கு வந்து அவர் தேர்தல் பத்திரம் மூலமாக பல கோடி ரூபாய் பணங்களை பாஜகவுக்கு கொடுத்தாரு. கொடுத்த உடனே ஜாமீன் கொடுக்கப்படுகிறது, அவர் வழக்கிலிருந்து விடுவிக்கவும் படுகிறார். ஸோ இப்படித்தான் அமலாக்கத்துறை பயன்படுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. தேர்தல் பத்திரங்களில் வந்து அமலாக்கத்துறையுடைய ஈடுபாடு ரொம்ப ஜாஸ்தி. தேர்தல் பத்திரங்களின் மூலமாக பாஜக வந்து பல ஆயிரம் கோடி ரூபாய்களை வந்து நன்கொடையாக பெற்றது.
எந்தெந்த நிறுவனங்கள்னு பார்த்தீங்கன்னா, அமலாக்கத்துறை யார் மேலெல்லாம் ரெய்டு போச்சோ அவங்கெல்லாம் போய் தேர்தல் பத்திரங்களின் மூலமாக பாஜகவிற்கு நன்கொடை கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய வழக்குகள் எல்லாமே நீர்த்து போக செய்யப்பட்டு விட்டது.
இப்போ தொடர்ச்சியாக அந்த ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுகளால் அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் அவமானப்படுறாங்க. இப்போ அமைச்சர் கே நேரு அவர்கள் மீது கூட இப்போ ஆதாரம் இல்லாமல் நம்ம எதுவும் நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கும் டிஜிபிக்கும் சொல்லி கடிதம் எழுதிக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறது?
எதான் சொல்கிறேன்ல, இந்த அதாவது பாஜகவுடைய அடியாட்கள் என்ன பண்ணுறாங்க, தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மீது களங்கத்தை கற்பிக்க வேண்டும், தமிழ்நாட்டில் வந்து ஒரு சிறப்பான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது.
இதற்கு முன்பு வந்து அமலாக்கத்துறை டைரக்டாக உள்ளே வந்துடுவாங்க. ஆனால் இந்த விஷயத்துல வராமல் நீங்கள் நடவடிக்கை எடுங்க நடவடிக்கை எடுங்கன்னு
ஏன்னா அதான் சொல்கிறேன், அதுலேயும் ஒரு லீகல் காம்ப்ளிகேஷன் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு எப்படி வந்து அண்ணன் நேரு அண்ணன் வீட்டில் போய் எதுக்கு ரைட் பண்ணாங்க, ஏதோ ஒரு பேங்க் ஃப்ராடு கேஸு அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. அந்த பேங்க் ஃப்ராடு கேஸை முடிஞ்சு போச்சு, செட்டில் பண்ணிட்டாங்க, க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா அமலாக்கத்துறை அதோடைய வழக்கை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடணும். உடனே என்ன பண்ணுறாங்க, நாங்கள் போகும் பொழுது எங்களுக்கு இந்த ஆவணங்கள் எல்லாம் கிடைச்சது, இதை வைத்துக்கொண்டு நீங்கள் இது போடுங்கன்னா எப்படி? அதாவது ஐயா, நாம் வந்து சட்டத்தின் பால் நடக்கக்கூடிய ஆட்சி, இங்கே போய் ஒரு இல்லீகலாக கலெக்ட் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷன் அது உண்மையாக பொய்யான்னு தெரியாது, அதை பேஸ் பண்ணி நாங்கள் வந்து அரசியல் எதிரிகளை நோக்கி இவங்க மேலே எஃப்ஐஆர் போடுங்க, அவங்கள வந்து இது பண்ணுங்க, நாங்கள் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியும். இதே தான் சொன்னாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இந்த டாஸ்மாக் ரெய்டப்பவும் இதே தான் சொன்னாங்க, ஆதாரங்கள் எங்ககிட்ட இருக்குன்னு சொல்லி ட்ராமாலாம் பண்ணாங்களே. அந்த வாட்ஸ்அப் சேட்டை வந்து புதுசாக பிரிண்ட் அவுட் போட்டு கிழிச்சு போட்டு ட்ராமா பண்ணாங்க அமலாக்கத்துறை. அப்படி ஒரு ட்ராமா தான் இப்போ இதையும் இங்கேயும் நிகழ்த்த முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் நேரு அருமையான ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார், என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவர்களுடைய நோக்கம் எப்படியாவது திமுக மீது சேற்றை வாரி வீச வேண்டும், தேர்தலுக்கு முன்னாடி இது மாதிரி ஏதாவது ஒரு அலிகேஷன் சொல்லி மக்களுடைய மனதை மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி பாஜக கடுந்தவம் செய்து கொண்டிருக்கிறது. தேர்தலில் இவர்களுக்கு மக்கள் தக்க பாடத்தை புகட்டுவார்கள்.
இல்லை. ஒருபுறம் அமலாக்கத்துறை இது போன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க, இன்னொரு புறம் அமித்ஷா ரொம்ப உறுதியாக ஸ்டாலின்ஜி ரெடியாக இருங்க, 2026 திமுகவை தொடர்ச்சி எறிவுன்னு சொல்லியிருந்தார். முதலமைச்சரும் அதற்கு பதில் கொடுத்துருக்கிறாரு. நீங்கள் இல்லை, உங்கள் சங்கி கூட்டமே வந்தால் கூட நாங்கள் தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்கிறாரு. இதில் இன்னொரு கருத்து இப்போ பாஜக தரப்புன்னு சொல்லுதுன்னா, இந்த ஆட்சியின் மீது மக்கள் கோபமாக இருக்கிறாங்க, தூக்கி எறியத்தான் போகிறாங்க. அதை சரி கட்டத்தான் திமுக என்ன பண்ணுறாங்கன்னா நடிகர்களை கூப்பிட்டு வந்து மேடைகளில் ஏற்றி இந்த ஆட்சியை புகழ சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்கல்ல, அதை எப்படி பார்க்குறது?
<laughs> இந்த குற்றச்சாட்டிலிருந்து பாஜக அதிமுக, நீங்கள் வந்து அதிமுக பற்றியே பேச மாட்டீங்க, அதுவே எனக்கு ரொம்ப வருத்தம் அளிக்கிறது. இதை வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இதை கேட்டார் அப்படின்னா அவருடைய மனம் என்ன பாடுபடும். ஏதோ இங்கே வந்து பாஜக தான் எதிர்கட்சி மாதிரி நீங்கள் வந்து பாஜக இப்படி சொல்கிறது, பாஜக இப்படி சொல்கிறது அப்படின்றீங்க. அதிமுக என்ற கட்சியை வந்து இர்ரெலவெண்ட் ஆக்க செய்ய வேண்டும் என்பது பாஜகவுடைய நோக்கம். இந்த தேர்தலில் பாஜகவுக்கு வந்து எந்த நோக்கமுமே கிடையாது.
ஜெயிக்கணும், இவ்வளோ சீட்டு வாங்கணும், இவ்வளோ ஓட்டு வாங்கணும்லாம் கிடையாது. இந்த தேர்தலில் அதிமுகவை துடை தெரிந்து விட வேண்டும். அந்த இடத்துல போய் எப்படியாவது பாஜக உட்காந்துக்கணும். அப்புறம் பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாத்தையும், சாரி அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாத்தையும் பாஜகவுக்கு வர வச்சிடணும். வர வச்சுக்கிட்டு அதன் பின்னர் பாஜக வந்து செல்வாக்கு மிக்க கட்சியாக இருக்கிறது அப்படின்னு என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போ சொல்கிற கேட்டுக்கோங்க. அதிமுக ஒரு எக்ஸ் நம்பர் ஆஃப் சீட்ஸ் வாங்குது இந்த 2026 தேர்தலுக்கு பின்னால். என்ன பண்ணுவாங்க, அந்த ஒட்டுமொத்த அந்த அந்த சீட்டு எல்லாத்தையும் இல்லை அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் பேரை உடச்சி அவங்க அப்படியே கொண்டு வந்து பாஜகவில் சேர்த்துருவாங்க. சேர்த்துட்டு பாஜக பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக வளர்ந்துடுச்சு, எத்தனை எம்எல்ஏக்கள் பார்த்தீங்களா பாஜகவிற்கு அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுப்பார்கள். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்படித்தான் எல்லா இடத்துலையும் செஞ்சிட்ருக்காங்க. மகாராஷ்டிராவில் இதைத்தான் செய்தார்கள், அஸ்ஸாமில் இதைத்தான் செஞ்சாங்க, கோவாவில் இதைத்தான் செஞ்சாங்க, எல்லா இடங்கள்லையும் இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே தான் தமிழ்நாட்டில் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன காரணத்தினாலோ, என்ன காரணம்லாம் ஒரே காரணம்தான், அமலாக்கத்துறை கைது செய்யக்கூடாது. இப்போ இவ்வளோ கேட்டீங்க, லெட்டரில் மேலே லெட்டர் போடுறாங்களாம், எத்தனை அமைச்சர்கள் மேலே எஃப்ஐஆர் இருக்குது? நேஷ்னல் ஹெரால்டு கேஸில் எஃப்ஐஆரே இல்லாமல் போய் வழக்கு தாக்கல் செய்யணுமா? அதிமுக அமைச்சர்கள் மேலே இத்தனை அமைச்சர்கள் மேலே இவ்வளோ எஃப்ஐஆர் இருக்குது, குட்கா வழக்கு இருக்குது, என்ன யாரையா கைது செய்தார்களா? குட்கா வழக்கில் கைது செய்யாமல் எதுலங்க கைது செய்வாங்க? அதுலேயெல்லாம் இதாக தானே இருக்காங்க. அப்போது அமலாக்கத்துறைக்கு பயந்து போய் அதிமுக அவர்களுடைய ஒட்டுமொத்த கட்சியை கொண்டு போய் பாஜக கிட்ட அடகு வைத்து விட்டார்கள். இப்போ திமுக மேலே இப்படி ஒரு விமர்சனங்களை வைக்கிறார்கள் அப்படின்னா என்னன்னா, இவர்களால் இந்த பிரச்சார வியூகத்தை உடைக்க முடியவில்லை. பிரச்சார வியூகத்தை உடைக்க முடியலை. பிரச்சார வியூகமே கிடையாது இது. இது வந்து ஒரு பிரச்சார வியூகம் கிடையாது. இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து திமுக மீதும் தமிழ்நாட்டின் முதல்வர் மீதும் வைத்திருக்கக்கூடிய அந்த நல்ல எண்ணம், அவர் வந்து அவ்வளவு நல்லது செய்திருக்கிறார்கள். மக்கள் வந்து there is a feel good factor. இப்போ நம்ம ஆட்சி பொதுவாக இருந்ததுன்னா ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு ப்ரோ இன்கம்பன்சி வேவ் இருக்குது. சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், இல்லை மக்களுக்கு வந்து ஒரு நல்லது செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, திமுக வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்தியா தமிழ்நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு உலக இந்தியாவிலேயே வந்து எந்த மாநிலம் ஜிஎஸ்டிபியில் முன்னணியில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. 11.9% growth எந்த மாநிலத்திலையும் கிடையாது. பிரதமராலேயே இந்தியாவுக்கு வந்து அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியை வந்து கொடுக்க முடியல. இது எப்படி சாத்தியமாகிறது? பாஜக நமக்கு உதவி செய்யாத போதும், நம்மகிட்ட இருந்து எல்லாத்தையும் வந்து பிடுங்கிக் கொள்கிற போதும், நமக்கு எதையும் கொடுக்காத பொழுதும் இதை நம்ம சாத்தியப்படுத்தி இருக்கிறோம். ஒரே காரணம் என்ன? Good governance, great governance, wonderful administration by the chief minister. இதை இவர்களால் வந்து பொறுக்க முடியல. அதனால் வந்து அமைச்சர்களை நடிகர்களை வச்சு நீங்கள் வந்து பப்ளிசிட்டி கொடுக்குறீன்றாங்க. இல்லை இப்போது நீங்கள் அந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்களான்னு தெரியல எனக்கு. அதை பார்த்தீங்கன்னா கண்ணில் உங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கண்ணில் தண்ணி வரும். இப்படி விளிம்பு நிலையில் கஷ்டப்படக்கூடிய பெண்கள், வாழ்க்கையில் பல சிரமங்களை பெற்ற பெண்கள், அவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ஊக்கத்தை கொடுத்து அவர்களுக்கு வந்து ஒரு ஒளி கீற்றை காண்பித்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர். இந்த ஆட்சியுடைய மிகப்பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, எதை நான் சொல்வேன் அப்படின்னா, இந்த 4.5 வருட ஆட்சியில் முக்கியமானது என்னவா இருக்குது அப்படின்னா, மக்கள்கிட்ட வந்து ஒரு செக்யூர்டு ஃபீலிங் இருக்குது. நமக்கு எதுவும் நடக்காது, நமக்கு என்ன நடந்தாலும் நம்மளை வந்து காப்பாற்றி கரை சேர்க்க தமிழ்நாட்டின் முதல்வர் இருக்கிறார் அப்படின்ற அந்த ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை வந்து வந்துடுச்சு. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, மோசமான ஒரு ஒரு அது எந்த விதமான ஒரு சூழ்நிலையாக இருக்கலாம், உடல்நிலை சரியில்லாமல் இருக்கலாம், மனநிலை சரியில்லாமல் இருக்கலாம், இல்லை அவர்களுக்கு வந்து பொருளாதார பிரச்சனைகள் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சிக்கல் இருக்கலாம். அதனால் அவர்கள் மனம் உடைந்து வாழ்க்கையில் ரொம்ப சோகமாக இருக்கலாம். அவங்க வந்து எப்படி வேண்டுமானாலும் ஒரு சமூக வலைதளத்தின் மூலமாக முதலமைச்சருக்கு கோரிக்கை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படுகிறது. ஸோ சாமானியரின் குரலை வந்து கேட்க தயாராக இருக்கிறார். அது எந்த மூலையிலிருந்து எப்படி வந்தாலும் அதை கேட்க தயாராக இருக்கிறார் தமிழ்நாட்டின் முதல்வர். இப்படி எந்த இடத்துலங்க யாருங்க பண்ணிட்டு இருக்கா இதை? இது வந்து நவீன அந்த மனு நீதினு சொல்லி சொல்லுவோம். மனு நீதினா அந்த மனு ஸ்மிருதி இல்லை, மனு நீதி. மனுவை கொடுத்தால் உங்களுக்கு நீதி கிடைக்கும். அப்படி ஒரு ஆட்சி தான் நீங்கள். இப்போ மனுவை எப்படி கொடுக்குறாங்க? எல்லாம் சோசியல் மீடியா மூலமாக கொடுக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லாருக்கும் நிவாரணம் கிடைத்து கொண்டிருக்கிறது.
ஆனால் இப்போ தேர்தலுக்கு இன்னும் 3-4 மாதங்கள் அதில் தான் இருக்குது டைம். தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்குது பக்கத்தில். இந்த மாதிரி நேரத்தில் திமுகவுடைய இந்த அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள், இப்போ விஜய் ஒரு பக்கம் கூட்டத்தை கூட்டுறாருன்னா நம்மளும் அதுக்கு ஈக்குவலாக கூட்டத்தை கூட்டுன்னு சொல்லி 1.30 லட்சம் பேர் சொல்லி அந்த திருவண்ணாமலையில் இளைஞரணி, அந்த வடக்கு மண்டல நிர்வாகிகள், இது போன்ற சம்பவங்கள்லாம் திமுக ஒரு அச்சத்தில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டுதுன்னு ஒரு விமர்சனம் வருது.
சார், இது வந்து எப்போவுமே இதுதான் திமுகவுடைய ப்ளூ பிரிண்ட்டு. இப்படி தான் வேலை செய்வோம் திமுகவில். இந்த தேர்தலுக்கு இல்லை, இதுக்கு முன்னாடி எல்லா தேர்தலையும் அப்படி தான். வழக்கறிஞர் அணி 2000, நான் சொல்கிறேன் இப்போ இல்லை, 2016 தேர்தலில் அப்போவே மதுரையில் வந்து 50,000 வழக்கறிஞர்களை கூப்பிட்டு தமிழ்நாடு முழுக்க இருந்து கூப்பிட்டு கூட்டம் நடத்தினோம். ஒவ்வொரு தடவையும் கூட்டம் நடத்துவோம், ஒவ்வொரு அணியிலிருந்தும் இப்படி கூட்டம் நடத்துவோம். அதுவும் இளைஞர் அணினா சொல்லவே வேண்டாம். அந்த அடிப்படையில் இப்போது இளைஞர் அணி பார்த்தீங்க அப்படின்னா, இளைஞர் அணி எப்படி ஊடுருவி இருக்குது அப்படின்னா, அங்கே எங்களுடைய இளைஞர் அணி செயலாளர் அண்ணன் உதயநிதி அவர்கள் வந்து எப்படி இந்த 4.5 வருடங்களில் எப்படி வந்து அந்த இளைஞர் அணியை ஒரு படர செய்திருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க படர செய்திருக்கிறார். மாநில லெவல்ல இருந்து கீழே கிளை கழகம் வரைக்கும், மன்றங்கள் வரைக்கும் போஸ்டிங் போட்டு எல்லாரையும் இன்டர்வியூ எடுத்து எல்லாருக்கிட்டையும் ஃபோனில் பேசி அவரே நேரடியாக பேசி அவங்கள தேர்வு செய்திருக்கிறார். பார்த்தீங்கன்னா லைனாக வந்துட்டு இருக்கோம் முரசொலியில், இவங்களை இந்த இதில் இருக்கும், இந்த இதில் இருக்கும். ஸோ பூத் லெவலில் இளைஞரணிக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் இருக்குது. இது வந்து ஜஸ்ட் லைக் that பண்ணிட முடியாது. அதோடைய வெளிப்பாடு கூப்பிட்டா 1.5 வராங்க, 1.5 லட்சம் பேர் வருவாங்க, அதையும் தாண்டி ஜாஸ்தியாக வருவாங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது, அத்தனை பேர் கட்சியில் இணைத்திருக்கிறோம். அதுவும் just like that missed call கூப்பிட்டு இணைக்கல, மனுக்கள் வாங்கி விசாரித்து அவங்கள இன்டர்வியூ பண்ணி, அண்ணனே உட்காந்து இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. இன்டர்வியூ அதை விட கீழே இருக்கவங்கன்னா ஃபோனில் பேசியிருக்காங்க. பேசி அறிந்து எல்லாம் ரியல் பர்சன்ஸ், சும்மா கணக்கு காமிக்கிற பர்சன்ஸ் கிடையாது. இத்தனை கோடி பேர் இருக்காங்க, அத்தனை கோடி பேர் இருக்காங்கன்றது கிடையாது. எல்லாம் டாட்டாவோட, ஃபோன் நம்பர்ஸோட, ஆதார் கார்டோட.
இல்லை, அதுவும் ஒரு சர்ச்சையாகுது இல்லை. அதாவது திமுக ஆளுங்கட்சி ஒரு விழா நடத்துகிறாங்க, ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க, ஒரு 1.5 லட்சம் பேருக்கு மேலே கூடுறாங்க, அதற்கெல்லாம் எளிதாக நடத்தி முடிச்சிடுறாங்க. இதே ஒரு மாற்று கட்சி, ஒரு விஜய் கட்சி பெர்மிஷன் கேட்டால் 50,000 பேர் வந்தீங்கன்னா இது பண்ணணும், 30,000 பேர் வந்தீங்கன்னா இவ்வளோ நிபந்தனைகள் சொல்லி மாற்று கட்சிகளை ஒடுக்கிட்டு தன்னுடைய நிகழ்ச்சிகளை பிரம்மாண்டமாக திமுகவினர் காட்டுறாங்க.
இல்லை, எவ்வளோ ஒரு அபத்தமான வாதம் இது. இப்போ 1.5 லட்சம் பேர் வராங்க அப்படின்னா அதுக்கு எத்தனை ஏக்கரில் இடம் வேணும்? 1.5 லட்சம் பேரை வந்து ஒரு 4 ரோடு ஜங்ஷனில் பார்த்துட முடியுமா? ஸோ அப்போ அதுக்குன்னு நீங்கள் பண்ணணும்ல, அதுக்குன்னு ஒரு முறை இருக்குல்ல, அந்த முறையை ஏன் பின்பற்ற மாட்டீங்க? அப்போது உங்களுக்கு வலிக்கிறது. உங்களுடைய தொண்டர்களுக்கு சரியான வகையில் ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். அவர்களுக்கு அவங்க வந்து எந்த சிரமத்திற்கும் உள்ளாகாமல் வந்து போவதற்கான கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தரோன்னா உனக்கு வலிக்குது. அப்போது நான் போவேன், கை காமிப்பேன், கை காமிச்சிட்டு போயிடுவேன், நீ வந்து நில்லு, நான் கை காமிச்சிட்டு போயிடுவேன், 10 மணிக்கு வர சொல்லுவேன், நான் மதியானம் 2 மணிக்கு வருவேன், கை காமிச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? போடுங்க, மாநாடு போடுங்க, 10 ஏக்கரில் போடுங்க, 1 லட்சம் பேருக்கு சாப்பாடு கொடுங்க, தண்ணி கொடுங்க. 1.5 லட்சம் பேர் வந்திருந்தாங்க. அத்தனை பேருக்கும் ஒரு பையில் வாட்டர் பாட்டில், கொஞ்சம் ஸ்நாக்ஸு, ஒரு பிஸ்கெட் பாக்கெட், ஒரு ஜூஸு, அப்புறம் எல்லா இடத்துலையும் டீ எல்லாமே கொடுத்தோமே. அதையும் தாண்டி தண்ணி பாட்டில் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டது. இங்கே யாராவது கிரீஸ் தடவினார்களா ஏதாவது இதில்? அப்போ அந்த கட்டுக்கோப்பு இருக்குல்ல, அத்தனை பேர் வந்திருக்காங்க, நீங்கள் பார்க்க தானே செய்கிறீங்க, வந்தது பொய்யா? ஸோ ஒரு முறை இருக்குல்ல, எதுவாக இருந்தாலும் ஒரு முறையாக செய்ய வேண்டும் அல்லவா? நான் எந்திரிச்சு பொறுமையாக வருவேன், அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிலில் சாவுங்க, தண்ணி கொடுக்க மாட்டோம், தண்ணி கேட்டால் தூக்கி போடுவேன்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.